ஆ இருங்க, வாங்க.
இதுவே எறும்பு ஓடி.
வெளியே வைக்கிறீங்க மச்சான். ஆ.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். நான் போட்டிருங்க அல்லாஹ்வின் திருப்பெயரால். பழைய மஸ்ஜிது வந்து ஈசவி ஆண்டு ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சில் வந்து இந்த பள்ளிவாசல் வந்து பழைய பள்ளிவாசலாக இருந்ததை இடிச்சிட்டு புதிய மஸ்ஜித் வந்து ஈசவி ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தில் நம்ம திறந்திருக்கோம். சங்கமிக்க இப்பகுதியில் வாழ்ந்த மக்களால் பதிமூணாம் நூற்றாண்டின் இறுதியில் ஈசவி ஆண்டு ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு கட்டப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க பழமையான மஸ்ஜித் முழுவதுமாக இடிக்கப்பட்டு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று ரஜப் மாதம் பிறை பத்தொம்போது வெள்ளிக்கிழமை ஈசவி ஆண்டு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பத்து அன்று புதிதாக கட்டப்பட்ட கடற்கரை ஜும்மா மஸ்ஜித் திறக்கப்பட்டது. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் அக்பர். இன்னைக்கோட இதுக்கு வந்து பதினாறாவது ஆண்டு ப- தொடக்கத்தில் இருக்குது. எல்லாரும் துவா செய்யுங்க. இதுக்காக பாடுபட்ட சகோதரர்கள், இதுக்காக பாடுபட்டு உழைத்த மக்கள், இதுக்காக நிதி திரட்டி கொண்டு வந்த மக்கள், அவர்களுக்கு உயிரோடு இருந்தாலும் அவர்களுக்காக துவா செய்யுங்க. அவங்க மர்ஹூமானாலும் அவங்களுக்காக துவா செய்யுங்க. அல்லாஹ் தாலா அவர்களுடைய நற்பணியை பொருந்திக்கணுங்கிற எல்லாரும் துவா செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.